லோக்சபா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாஜகவுக்கு விழுந்த மிகப்பெரிய மரண அடி. அடுத்தடுத்து வரிசையாக பாஜகவை விட்டு விலகும் எம்பிக்கள். முக்கிய பாஜக தலை ஒன்றும் இப்போது திமுகவில் இணைவதால் பரபரப்பு. உச்சக்கட்ட அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவிலிருந்து விலகுவதாக நேற்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் பாஜக எம்பியுமான கௌதம் காம்பீர் அறிவித்த நிலையில், அவரைத் தொடர்ந்து ஜார்க்கண்டைச் சேர்ந்த பாஜக எம்பி ஜெயந்த் சின்ஹா என்பவரும் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் இப்படி அடுத்தடுத்து பாஜக எம்பிக்கள் பலரும் அரசியலிலிருந்து விலகுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், பாஜக முன்னாள் அமைச்சரும் சிட்டிங் எம்பியுமான இருக்கும் ஒருவர் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஆமாங்க, பாஜக எம்பியும் மத்திய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான ஹர்ஷவர்தன் என்பவர் திடீரென பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள தனது மருத்துவமனையில் மீண்டும் மருத்துவர் பணியில் ஈடுபட உள்ளதாக கூறியிருக்கிறார். தற்போது இவர் எம்பியாக இருக்கும் டெல்லி சாந்தினி சவுக் தொகுதிக்கு பிரவீன் என்பவரை பாஜக வேட்பாளராக அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகவே இவர் அரசியலிலிருந்து விலகும் முடிவை எடுத்து இருக்கலாம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இப்படி பாஜக எம்பிக்கள் பலரும் பாஜகவிலிருந்து திடீரென விலகி நிற்பதற்கு பின்னால் jb நட்டாவின் தலையீடு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போது விலகிய இந்த 3 எம்பிக்கள் மட்டுமல்லாமல் கடந்த ஒரு வருட காலமாகவே முன்னாள் எம்பிக்கள், இன்னாள் எம்பிக்கள் என மொத்தமாக 50க்கும் மேற்பட்ட பாஜக எம்பிக்கள் பாஜகவிலிருந்து கலண்டுள்ளனர். இதற்கெல்லாம் முழு முதல் காரணமே jb nadda என்றும் சொல்லப்படுகிறது. பாஜக மேலிடமான முதற்கட்ட தலைவர்கள் வரிசையில் சில காலமாகவே jb nadda மட்டும் ஓரம் கட்டப்பட்டு வருவதாகவும், உதாரணத்திற்கு jb நட்டாவின் தேசிய தலைவர் பதவியும் இப்போது மத்திய பிரதேச முன்னாள் முதல்வரான சவுகானுக்கு மாறிவிட்டது என்றே சொல்லலாம். ஆக பாஜகவிலிருந்து தான் ஓரம் கட்டப்படுவதை உணர்ந்த jb நட்டாவோ இப்போதே தனக்கான ஆதரவு எம்பிக்களை வைத்து modi அமித்ஷாவுக்கு தன்னுடைய பலத்தை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆனால் இப்போது வரை அதை உணராமல் இருக்கிறார்களாம் modi யும் அமித்ஷாவும். இதனால் jb nadda அவர்கள் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும், jb நட்டாவை வைத்தே திமுகவை தேசிய கட்சியாக முன்னெடுக்கவும் திமுக தரப்பு தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, திமுகவுடன் jb nadda கைகோர்த்தால் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியாக அமையுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.